கரூர் மாவட்டம் வாங்கலுக்கும் நாமக்கல் மாவட்டம் மோகனூருக்கும் இடையே காவேரி ஆற்றின் குறுக்கே புதிதாக கட்டப்பட்ட பாலத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அண்மையில் திறந்து வைத்துள்ள நிலையில், இதனால் பயனடைந்து வரும் கரூர் மற்றும் நாமக்கல் பகுதி மக்கள் முதலமைச்சருக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். கரூர் மாவட்டம் வாங்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள வேலாயுதம்பாளையம், தளவாய்ப்பாளையம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சென்று வர காவேரி ஆற்றின் குறுக்கே பாலம் இல்லாமல் தவித்து வந்தனர். இதனால் அவர்கள் தவிட்டுப்பாளையம், வேலூர் வழியே நாமக்கல், மோகனூர் செல்ல முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் சுற்றி வரும் நிலைமை இருந்தது. பொதுமக்களின் இந்த சிரமத்தை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உடனடியாக காவேரி ஆற்றின் குறுக்கே நாற்பத்து மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்ட உயர்மட்ட பாலம் கட்ட உத்தரவிட்டார். அதன்படி பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக அண்மையில் பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இதன் மூலம் வாங்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி பொதுமக்கள் மூன்று கிலோமீட்டர் பயணத்தில் தற்போது மோகனூர் சென்றுவிட முடிகிறது. இதனால் மிகுந்த பயனடைந்து வரும் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்ட மக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
மோகனூர் வழியாக செல்லும் இந்த பாலம் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பயன்பாட்டுக்கு விட்டதுக்கு ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இரண்டையும் இணைக்கும் வகையில் வாங்கல் டு மோகனூர் இடையே ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டர் உள்ள பாலத்தினை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இரண்டு மாவட்ட மக்களின் பயன்பாட்டிற்கு பெருமளவில் நிதியை ஒதுக்கி கூடிய விரைவில் முடித்துக் கொடுத்து இந்த பகுதி மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கல் மோகனூரை இணைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆற்றுப்பாலத்தை தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்துள்ளார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேலும் பல்வேறு திட்டங்களை வாங்கல் கரூர் மாவட்டத்திற்கு வழங்கியுள்ளார். இதற்காக நாங்கள் என்றென்றும் அம்மா அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம்.